Tomorrow is chasing new adventures and following them everywhere. Fly Emirates. Hello, tomorrow.
சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட சேதங்களை வான்வழியாக நியூஸ் ஃபர்ஸ்ட் ஆராய்ந்தது.
சீரற்ற வானிலை காரணமாக நாட்டில் இன்று ஏற்பட்டுள்ள இயற்கை அனர்த்தங்கள் தொடர்பாக நேரடியான தகவல்களை உங்களுக்கு வழங்குவதற்காக நாம் நியூஸ் ஃபர்ஸ்ட் குழுவினர் இன்று வான் மார்க்கமாக பயணத்தை ஆரம்பிக்க உள்ளோம்.
நியூஸ் ஃபர்ஸ்ட் குழு ரத்மலானையிலிருந்து மாலை நான்கு பதினைந்து அளவில் தனது பயணத்தை ஆரம்பித்தது. ரத்மலான, பெந்தோட்ட, பேருவல, ஹிக்கடுவ ஊடாக காலி வரையான கரையோர பகுதிகளை நியூஸ் ஃபர்ஸ்ட் வானிலிருந்து கண்காணித்தது.
இன்றைய தினம் தொடர்ந்தும் நாள் முழுவதும் மழை பெய்த காரணத்தினால் மற்றும் கடும் காற்று இவற்றினூடாக கடலிலும் கொந்தளிப்பு ஏற்பட்டிருந்தது. இந்த நிலைமையின் கீழ் கடலில் ஆங்காங்கே மீன்பிடி நடவடிக்கைகளுக்கு சென்று கொண்டிருந்த படகுகள் திரும்பிக் கொண்டிருப்பதையும் அதே போன்று தொடர்ந்து நிலப்பகுதிகளிலும் ஆங்காங்கே சிறு வெள்ள நிலைமையையும் எம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. தொடர்ந்தும் நியூஸ் ஃபர்ஸ்டோடு இணைந்திருங்கள். இன்றைய காலநிலை தொடர்பான மேலதிக தகவல்களை உங்களுக்காக நாம் வழங்க காத்திருக்கின்றோம். நியூஸ் ஃபர்ஸ்டுக்காக கே எம் ரசூல்.
இந்த சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் மேலும் சில பகுதிகளும் பாதிக்கப்பட்டுள்ளன.
பலத்த காற்றுடன் கூடிய வானிலையினால் வடமேல் கடற்பரப்பு இன்று அதிகாலை முதல் கொந்தளிப்பாக காணப்பட்டது. சிலாபத்திலிருந்து இன்று அதிகாலை கடலுக்கு சென்ற மீனவர்கள் சிலரே இதனால் அதிகளவு பாதிக்கப்பட்டுள்ளனர். கடலுக்கு சென்ற இரண்டு மீனவர்களை காப்பாற்றுவதற்கு மேலும் சில மீனவர்கள் நடவடிக்கை எடுத்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார். இதேவேளை கடலுக்கு சென்ற ஏழு ஆழ்கடல் மீன்பிடி படகுகளை கரைக்கு கொண்டு வருவதற்கு மீனவர்கள் பாரிய முயற்சியில் ஈடுபட்டனர்.
හවස මුහුදේ
மாலை கடலுக்கு சென்றோம். காற்று பலமாக அடித்தது. கடல் கொந்தளிப்பானது.
ඇති වුණා.
ඉතින් දැනගෙන හිටියේ.
இவ்வாறு காற்று வீசுமென அறிந்திருக்கவில்லை. முன்னர் கூறியிருந்தனர். நேற்று வரை காற்று வீசவில்லை.
பலத்த காற்று காரணமாக தேவேந்திரமுறை புராணவெல்ல மீன்பிடி துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டிருந்த முப்பது படகுகள் சேதமாகியுள்ளன. இதேவேளை காலி தொடந்துவ பிரதேசத்தில் கடலுக்கு சென்ற வள்ளம் ஒன்று கவிழ்ந்ததில் மீனவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மற்றும் ஒரு மீனவர் நீந்தி கரைக்கு வந்துள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார். உயிரிழந்த மீனவரின் சடலம் கராப்பிட்டிய போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. காலி மாவட்டத்தில் பதினேழு மீனவர்கள் காணாமல் போயுள்ளதாக தகவல்கள் பதிவாகியுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் குறிப்பிடுகின்றது. மேலும் சில பகுதிகளிலும் மீனவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர்.